திருவாசகம். மெய்தான் அரும்பி விதிர் விதிர்த்து உன் விரையார் கழற்கு என் கைதான் தலை வைத்து கண்ணீர் ததும்பி வெதும்பி உள்ளம் பொய்தான் தவிர்ந்து உன்னை போற்றி சயசய போற்றி என்னும் கைதான் நெகிழவிடேன் உடையாய் என்னை கண்டுகொள்ளே.
சாமி எங்கிருந்து சாமி வர்றீங்க? நன்றி சாமி. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Kovaikattuerumbu. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலை பகுதியில் தான் இருக்கிறோம். இந்த தர்மலிங்கேஸ்வரர் மலை பார்த்தீங்கன்னா கோவையின் திருவண்ணாமலை என்று அழைக்கப்படுதுங்க. இதோ இந்த மலை உச்சியில தான் நம்ம அப்பன் சிவபெருமான் காட்சி அளிக்கிறாரு. அதை பார்க்கறதுக்கு லட்சக்கணக்கான மக்கள் வந்து இன்னைக்கு நமக்கு வருகை தந்திருக்காங்க. அவங்களோடையும் நம்ம அப்பனையும் போய் மேலே தரிசனம் பண்ணிட்டு வரலாம். கிரிவலமும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலோட சிறப்பு, தர வரலாறு மற்றும் போக்குவரத்து வசதி, பயண நேரம், தங்குமிடம் ஆகியவற்றையும் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக தான் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. தர்மலிங்கேஸ்வரர் மலைப்பகுதி கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் அமைந்துள்ள இயற்கை எழில் கொஞ்சம் அழகாத்தான் நம்ம ரசிச்சுட்டு இருக்கோங்க. ஃபஸ்ட்டு போய் நம்ம அடிவாரத்தில் இருக்கிற செல்வ விநாயகர் ஆலயத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம கிரிவல பாதையை தொடங்க ஆரம்பித்தோம். சரியாக மணி 7 மணிங்க காலையில். அக்னி லிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே நம்ம கிரிவல பாதையில் நடக்க ஆரம்பித்தோம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிறைய கூட்டம் வந்திருந்ததுங்க. கட்டுக்கடங்காத கூட்டம் இன்றைக்கி வந்திருந்தது. அதிகாலை நேரத்திலேயே பார்த்திங்கன்னா நிறைய சிவபக்தர்கள் கலந்துக்கிட்டு அவங்கவுங்க கொண்டு வந்திருந்த சிறப்பு அபிஷேக பொருட்களை வந்து என் அப்பன் சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணும் காட்சி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா சிவவாசியம் இசைக்கப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அதிகாலையிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சிவபக்தர்கள் வேண்டுதலை வச்சு மலை ஏறி வந்து என் அப்பன் சிவபெருமானை தரிசனம் பண்ணி வந்ததாகவும் சொல்லியிருந்தாங்க.
நல்லா.
என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா தர்மலிங்கேஸ்வரர் மலை ஏறி வந்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா 8 திசைகளுக்கும் 8 சிவபெருமான் காட்சி நமக்கு தருவாருங்க. அது ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். அப்படியே வீடியோவை நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சிவபெருமான். இந்த மலைப்பகுதியிலே இந்த இடம் வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. நீங்கள் வீடு கட்டணும்னு நினச்சி பிரார்த்தனை பண்ணி இங்கே வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக அது நிறைவேறுதுன்னு ஐதீகங்க. அடுத்து நம்ம ஒரு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த அழகை பார்த்தீங்கன்னா ரசிக்கத்தான் நம்ம வந்து மாதம் மாதம் பௌர்ணமிக்கு கிரிவலம் வந்துக்கிட்டு இருக்கிறோம். மாதத்துக்கு ஒரு நாள் நீங்கள் கிரிவலம் வந்தால் மட்டும்தான் இந்த அழகான தரிசனத்தை உங்களால் பெற முடியும். எல்லாம் அவன் செயல். நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்மளோட பழைய ஃப்ரெண்டை பார்த்துருக்கோம், திரு வினோத் அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? ஒரு சில வார்த்தைகள் நம்ம அப்பனை பற்றி பேசுங்க சார்.
ஓகே, நிமிஷம். வணக்கம் சார். எனக்கு நூற்றி சிகாலில் வரேன். நான் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு நம்ம கிரிவலம் எப்போவுமே இங்கே வந்துடுவோம். ஸோ இது வந்து ரொம்ப ஒரு ஃபேமஸான நம்ம திருத்தலம், நம்மளோட திருத்தலம். பஞ்சபாண்டவர்கள் வந்து வளம் வந்து தர்மலிங்கேஸ்வரர் வந்து பண்ணதுனால தான் நம்ம சாமிக்கு தர்மலிங்கேஸ்வரன் பேர் வந்தது. ஒரு 4 கிலோமீட்டர் சுற்றளவில் இருக்க ஒரு கிரிவல பாதை இது. ஸோ மாதம் மாதம் பக்தர்கள் எப்போவுமே பௌர்ணமிக்கு நல்லா திரளான கூட்டம் வரும். ஸோ இந்த பௌர்ணமி வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்தாலும் நல்ல திரளான பக்தர்கள் கூட்டம் இருக்குது. ஸோ இந்த பௌர்ணமி இந்த நம்ம சிவபெருமானை நினச்சி பௌர்ணமி வந்து கிரிவலம் வந்தால் நான் நினச்ச காரியம் நிறைவேறும் அப்படிங்கிறது நம்ம மக்கள் எல்லாரோட நம்பிக்கை. ஓம் நம சிவாய.
நன்றி சார், நன்றி நன்றி. இந்த இடம் ஒரு முக்கியமான இடங்க. ஒரு புற்றுக்கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா வழிபாடு நடத்தி இங்கே வந்து வேண்டுதல் வச்சுட்டு போனீங்கன்னா திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும்னு சொல்லி சென்ற முறை வந்திருந்தப்போ ஒரு பெண்மணி எங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வழிபாடு செஞ்சு போயிருக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர்களுக்கு யாருக்காவது திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக இங்கே வந்து நீங்கள் இந்த வழிபாட்டு முறையை செஞ்சுட்டு போங்க. இது 100% உண்மையான தகவலுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஒரு சிவபெருமானுக்கு அலங்காரம் செஞ்சுட்ருக்காங்க. ஏன்னா நம்ம அதிகாலை நேரமே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட கலந்துக்கிட்டு தான் வந்துட்ருக்கோம். இப்போ நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய ஒரு அம்மா வந்து ஒரு பாடல் பாடுவாங்க. அந்த பாடலை நீங்கள் கேட்பீங்க.
அம்மா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கம்மா.
நிறைநிலா வழிபாட்டு மன்றம், பூங்கோதை நாயகி புட்டிடங்கொண்டார் திருக்கோயில், ஒத்தக்கால் மண்டபம், சிவ சாந்தாமணி, சிவ செல்வம் மகன்.
அம்மா ஒரு பாடலம்மா அப்பனை பற்றி.
பூவார் மலர் கொண்டு அடியார் தொழுவார் புகழ்வார் வானோர்கள். மூவார் புறங்கள் எரித்த அன்று ஆ ஆ ஆ மூவார் புறங்கள் எரித்த அன்று மூவர் கருள் செய்தார். தூமாமலை நின்று அதிர வெறுவி தொருவின் இறையோடும் ஆமாம் பிணை வந்து அணையும் சாரல். ஆ ஆ ஆமாம் பிணை வந்தணையும் சாரல் அண்ணாமலையாரே அண்ணாமலையாரே.
நன்றிம்மா, நன்றி நன்றி.
சிவாய நம.
நண்பர்களே பாருங்க, இந்த அழகான இயற்கை எழில் கொஞ்சம் காட்சியை நம்ம பார்க்கறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். எத்தனை சிவபக்தர்கள் வரிசையா நின்று அப்பனை தரிசிச்சுட்டு கீழே இறங்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. அஷ்டலிங்கங்களையும் நீங்கள் இங்கே வந்தால் தரிசிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டம் madukkarai கிராமத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அப்பன் சிவபெருமான் வீற்றிருப்பார் இந்த இடத்துல. இங்கே வயசானவங்க கொஞ்சம் படியேறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்குது. நெத்து குத்தலாக இருக்குது இந்த மலைப்பகுதி. ஒரு தம்பதி பார்த்தீங்கன்னா மனமுருகி என் அப்பன் சிவபெருமான வேண்ட காட்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வாங்க, அவங்க யாரு என்னன்னு போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம், உங்களை அறிமுகப்படுத்திக்கிங்கம்மா.
வணக்கங்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. என் பேர் சுப்புலட்சுமிங்க. நான் இங்கே வந்து தம்பி ஃபேமிலி என் பொண்ணோட வந்திருக்கோம். ஆக்சுவலாக பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு நாங்கள் இங்கே கிரிவலம் வர்றது வழக்கம். இந்த சிவன் அப்படின்னு அவரோட சிவனடி பாதம் நம்ம சேர்ந்தாலே வந்துட்டு நம்மளுக்கு ஒரு மன அமைதி. இங்கே வர்றவங்களுக்கு நிறைய அவங்களோட கோரிக்கைகள் வந்து நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் இங்கே வந்தாலே ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அதனால் பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு திருவண்ணாமலைக்கு போக முடியாமல் ஏங்குற பக்தர்கள் எல்லாம் வந்துட்டு இங்கே வரும்போது அவங்களுக்கு வந்து ஒரு முழு என்ன சொல்கிறது, அவங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறுது.
மன திருப்தி ஏற்படும்.
அதனால் வர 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 வந்து கூட்டம் வந்து அதிகமாயிட்டு தான் போகுது வழியாக வந்து குறையிறது இல்லையே. சிவனுடைய பாதம் அடைவோம். எல்லோருக்கும் வணக்கம்.
நன்றிம்மா, நன்றி. இந்த இடம் கொஞ்சம் சறுக்கலாக இருக்குங்க. வயசானவங்க குழந்தைகளை கூப்பிட்டு வந்திருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக அவங்கள கேர் எடுத்து கீழே இறக்கி விடுங்க. அவசரப்பட வேண்டாம் சிவபக்தர்கள் யாருமே.
சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. அருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணார கடலே போற்றி, ஆமன்று அம்பத்தே போற்றி, திருமறையாரா போற்றி, கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, அண்ணாமலை எம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாரா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். நாளைக்கு
நாளைக்கு பாத்தீங்கன்னா மார்கழி மாசம் பிறப்பு, மாத பிறப்பு அன்னைக்கு எல்லாருமே வந்து காலையில நேரத்துல ஒரு 4 மணி 3 மணி அந்த மாதிரி எழுந்திருச்சு துயில் எழுந்திருச்சு நீராடி பெருமானை வணங்க போவாங்க. இது பாத்தீங்கன்னா அந்த காலத்திலேயே நம்ம மாணிக்க வாசகர் வந்து திருவெம்பாவை அப்படிங்கிற ஒரு பாடல் மூலமா தன்னை பெண்ணா பாவிச்சு தூங்கிட்டு இருக்கிற ஆன்மாக்கள், நம்ம தூங்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மனுஷங்கிற பார்க்கல, தூங்கிட்டு இருக்கிற ஆன்மாக்கள் வந்து நல்ல முறையில முக்தி அடையணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தன்னை பெண்ணா பாவிச்சு எல்லாத்தையும் துயில் எழுப்புற மாதிரி.
அப்படிங்கிற ஒரு பாட்டில் நமக்கு
இதுல வந்து ஆண் பெண் சிறுவர் சிறுமியர் எந்த ஒரு பேதமும் கிடையாது.
எந்த கிடையாது.
எல்லா ஆன்மாக்களையும் தன்னோட தோழிகளா நினைச்சு பெருமான் பாடக்கூடிய இந்த திருவெம்பாவைய உங்களுக்காக இப்ப சமர்ப்பணம் பண்றோம்.
பாடி அவங்கள துயில் எழுப்பி வராங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். ஆதியும் மந்தமும் இல்லாருட்பெரும் சோதியையாம் பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதேவலருதியோ வன் செவியோ நின் செவிதான் மாதேவன் வார்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொழி போய் வீதி வாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய் மறந்து போதாரமளியின் மேல் நின்றும் புரண்டிங்கன் ஏதேனும் ஆகால் கிடந்தால் என்னே என்னே இதயம் தோழி பரிசெலோர் எம்பாவாய். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாயிரா பகல் நாம் பேசும் போதே போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சீசி இவையும் சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசு மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண்பாராம் மாறேலோர் எம்பாவாய். முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிர் எழுந்து என் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்றல்லூரி தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீரீசன் பலடியீர் பாங்குடையீர் புத்தடியோம் புண்மை தீர்த்து ஆட்கொண்டால் பொல்லாதோ எத்தோனின் அன்புடைமை எல்லோ மறியோமோ. சித்தமழகியார் பாடாரோணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய். ஒன்னித்தில நகையாய் இன்னம் புலந்தின்றோ வண்ணக்கிளி மொழியார் எல்லாரும் வந்தாரோ. எண்ணிக்கோடுள்ளவா சொல்லும் கோணவ்வளவும் கண்ணை தூயின்றவமே காலத்தை போக்காதே. விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழு பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்துள்ளம் உள்நெக்கு நின்றுருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணி கூறையில் துயிலேலோர் எம்பாவாய். மாலரியா நான் முகனும் காணாமலையினை நாம் போலறிவோம் என்றுள்ள பொக்கங்களே பேசும் பாலூரு தேன்வாய் படிரி கடை திரவாய் ஞாலமே விண்ணே பிறவே அறிவறியான். கோலமும் நம்மை ஆட்கொண்டருளி கோதாட்டும் சீலமும் பாடி சிவனே சிவனே என்று ஓலம் இடினும் உணராய் உணராய்கான் ஏல குழலி பரிசேலோர் எம்பாவாய். மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நானாமே. போன திசை பகராய் இன்னும் புலந்தின்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான். தானே வந்தெம்மை தலையளித்தாற் கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர் கொன்வாய் திறவாய். ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடலோர் எம்பாவாய். அன்னே இவையும் பல அமரர் உன்னற்கு அறியான் ஒருவன் இரும் சீரான் சின்னங்கள் கேட்ப சிவன் என்று வாய் திறப்பாய்.
சிலவோ
தென்னாயன்னா முன்னம் தீசேர் மெழுகோப்பாய். என்னானை என்னரையன் இன்ன முதன்றெல்லோமும் சொல்லும் கேள்வெவ்வேறாய். இன்னம் தூயிலுதியோ வன்னெஞ்ச பேதையர் போல் வாளா கிடத்தியால் என்னே துயிலின் எம்பாவாய்.
பரிசேலோ
ஒளி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும் இயம்ப இயம்பும் வெண் சங்கெங்கும் கேளில் பரஞ்சோதி கேளில் கருணை கேளில் விழு பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ.
ஏழில்
வாழிதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற
ஒருவனை
ஏழை பங்காளனையே பாடலோரெம்பாவாய். உன்னை பழம் பொருட்கும் உன்னை பழம் பொருளே பின்னை புதுமைக்கும் அப்பெற்றியனே உன்னை பிரானாக பெற்ற உன் சீரடியோம் உன்னடியார் தாழ் பணிவோம் ஆங்கவர்க்கே பாங்காவோம்.
பேர்த்தும்
அன்னவரே எம் கணவர் ஆவார் அவர் உகந்து சொன்ன பரிசே ஒழும்பாய் பணி செய்வோம். இன்ன வகையே எமக்கெங்கோ நல்விதியே என்ன குறையும் இலோமேலோரெம்பாவாய். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே. பேதை ஒரு பால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் உளவா ஒரு தோழன் தொண்டருளன் கோதில் குல தரன் தன் கோயில் பீனா பிழைகால் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றாரையலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய்.
போத
அண்ணாமலையான் அடிகமலம் சென்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீராற்றார் கண்ணார் இரவி கதிர் வந்து கார்கரப்ப தன்னார் ஒளி மழுங்கி தாரகைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமூதமாய் நின்றான் கடல் பாடி பெண்ணே இப்பூம்புணல் பாய்ந்து ஆடலோர் என்பாவாய்.
போல்
போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுகனின் மாம் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள் போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரீகம் போற்றியாம் உய்ய ஆட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாமார்கழி நீராடலோர் எம்பாவாய்.
அந்த
போற்றியாமார்கழி நீராடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனமர் அருள்மிகு அண்ணாமலையார் திருவடிகள் போற்றி போற்றி.
நன்றி நன்றி.
நன்றிம்மா, நன்றிம்மா.
சிவா திருச்சி.
மா, உங்கள் பெயர்மா?
அடியேன் ரேணுகாதேவிங்க. அம்மா கோமதி அம்மா, அம்மா பிரியங்கா. எல்லாம் பேரூர்ல இருந்து வரோம் நாங்கள்.
அம்மா எந்த ஊரை சேர்ந்தோம்?
எல்லாமே
பேரூர்.
பேரூர்
எல்லாமே சிவ சிவ அப்படி சொல்லி.
நன்றிம்மா, நன்றி.
நன்றி.
நல்லா பாடினீங்கம்மா, சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
சிவாய திருச்சி. சிவ சிவா சிவ சிவா.
உங்கள் சிவத்தொண்டு மென்மேலும் வளரணும்மா.
உங்கள் பேர் தெரிஞ்சுக்கலாமா?
நன்றிங்க, நன்றிங்க, நன்றி. எல்லாம் திருவருள், பெருமான் திருவருள், எம்பெருமான் திருவருள்.
செஞ்சிட்ருக்கோம் நாங்கள்.
நன்றி.
என்னோட பேர் கோவை கட்டெரும்புமா, நீலகுணாம்பாளையம் சொந்த ஊர், coimbatore தான். நான் யூடியூப் சேனல் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றிம்மா, நன்றி.
நன்றி நன்றி.
அம்மா வணக்கம்.
சொல்லுங்க.
அம்மா, தர்மலிங்கேஸ்வரர் பற்றி ஒரு சில வார்த்தைகள்.
இங்கே வந்துட்டு போனதில் ரொம்ப மன அமைதி இருக்குங்க. மாதம் மாதம் வருவோம் பௌர்ணமிக்கு, தவறாமல் வந்துட்டு போகிறோங்க. இங்கே எங்களுக்கு மன திருப்தி இருக்குது. இங்கே வர்ற மக்களுக்கும் ஆண்டவர் நல்லா செய்கிறார்.
நன்றிம்மா, நன்றி. நம்ம கிரிவல பாதையோட முடிவில் தான் இருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா இந்திரலிங்க பகவானுக்கு நேர் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு கன்னிமார் சுவாமி தரிசனத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். குழந்தை மரம் வேண்டி பார்த்தீங்கன்னா அந்த கன்னிமார் சுவாமியில் வந்து நிறைய பேர் வந்து சுவாமி தரிசனம் செய்கிறது வழக்கமாக இருக்குது. இங்கே யாராவது ஒரு பெண்மணி வளையல் கொடுத்தாங்கன்னா தயவுசெய்து வாங்கி யூஸ் பண்ணிக்கிங்க. ரொம்ப சக்தி வாய்ந்தது அந்த வளையலுக்கு. இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்திரலிங்கம் பகவானை தான். என் நண்பன் இந்திரலிங்கனை தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா புத்துமாரியம்மனை வெளியில் வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு பௌர்ணமிக்கு பௌர்ணமிக்கு பார்த்தீங்கன்னா சுமார் 10,000 பக்தர்களுக்கு இங்கே அன்னதானம் வழங்குறாங்க. அன்னதானத்துக்கு எல்லாருமே தங்களால் முடிஞ்ச நிதி உதவியும் பொருட்களும் கொண்டு வந்து தந்துக்கிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே வயிறார அன்னதானங்கள் வழங்கப்படுதுங்க. நானும் அங்கே அன்னதானம் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு என் அப்பனை மேலே பார்க்க போய்கிட்டு இருக்கேன். ட்ரெஸ் கோடு ரொம்ப இம்பார்ட்டனுங்க இந்த இடத்துல. நீங்கள் வந்தீங்கன்னா கலாச்சார உடை அணிஞ்சு வந்து இந்த விநாயகர் பெருமானையும் முருகப்பெருமானையும் கீழே வந்து தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே மலையேற மேலே ஆரம்பிச்சிங்கன்னா கண்குள்ளா காட்சியாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கார்த்திகை ஜோதியை முன்னிட்டு சிறந்த முறையில் அலங்காரம் பண்ணியிருந்தாங்க சிவபெருமானுக்கும். அதை பார்க்கத்தான் நம்ம மேலே போய்கிட்டு இருக்கோம். அடிவாரத்தில் இருக்கிற நம்ம சிவபெருமானை ஃபஸ்ட்டு தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா ரெண்டு பேருமே நமக்கு கண்குள்ளா காட்சி தருவாங்க இந்த இடத்துல. மறக்காமல் விசிட் பண்ணி பாருங்கள். இதாங்க ஃபஸ்ட்டு கோபுரம் என்ட்ரன்ஸில் முன்னாடி ஒரு இந்த மாதிரி ஒரு செட்டு போட்டிருப்பாங்க. செட்டில் வந்து மழையோ வெயிலோ இருந்தாலும் நம்ம நினையாமல் போகிறதுக்கு உண்டான விஷயங்கள் தான் இது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மாமுனிவர் இருப்பார். இந்த மாமுனிவரை நீங்கள் தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே மேலே போகலாம். நம்ம கோயில் வளாகத்தை நோக்கி நெருங்கி வந்துட்டோம். வாங்க மேலே போய் தரிசனம் பண்ணலாம். சிவ சிவா. இதோ நம்ம கோயில் மேல் பிரகாரத்துக்கு வந்துட்டோங்க. கோயிலில் கூட்டம் அளவாக தான் இருந்தது. இதோ நம்ம ஜோதி தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சிவபெருமான் உள்ள நமக்கு வீட்டில் இருக்கார், நமக்கு தெரியுதுங்க. வீடியோ எடுக்க அனுமதி இல்லை.
சுவாமி தரிசனம் பண்ணிக்கிங்க. சாமி தரிசனம் பண்ணிக்கிட்டு அப்படியே அடிவாரத்தை நோக்கி நான் கீழே நடக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு பெண்மணி சிவவாத்தியம் வாசித்தாங்க. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக அப்படின்னு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிவபக்தர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சந்திக்க நிறைய சித்தர்கள் வழிபாட்டு தலமாக இருக்குதுங்க இந்த இடம்.
சிவாய நம.
நிறைய சித்தர்கள் வந்து கலந்துக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்டு இப்போ வந்துக்கிட்டு இருக்காரு மேலே. அவர் இன்முகத்தோட வரவேற்கிறோம்.
சிவாய நம. சார், ஒரு சில வார்த்தை.
நண்பர்களே, இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அப்படியே உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நானும் நிறைய வீடியோ போட்டுட்டேன். போதிய வளர்ச்சி இல்லாத காரணத்தால் உங்களோட இரும் கரம் கூப்பி ஒரு வேண்டுதல் வைக்கிறேன். நான் ஏதாவது தவறாக செஞ்சுருந்தேன்னா தவறை சுட்டி காமிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் பண்ணி வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Kovaikattuerumbu. உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கேன். நன்றி நண்பர்களே, நன்றி, மிக்க நன்றி.
வணக்கம். Kovaikattuerumbu. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.